சகோதர சகோதரி இந்திய மக்களே, வணக்கம். கொட்டகையில் ஒட்டகங்கள் முதலில் தங்கள் தலைகளை நுழைக்குமாம். முடிவில் தங்கள் உடல்கள் முழுவதையும் நுழைக்குமாம். இந்தியாவில் அந்நியர்கள் முதலில் தங்கள் உடல்களை நுழைப்பார்கள். முடிவில் தங்கள் இனங்கள் முழுவதையும் நுழைப்பார்கள். இந்திய மக்களே, விழித்திடுங்கள். முறைகேடு அந்நியர்களை விரட்டிடுங்கள். இந்தியாவில் இந்தியர்களே வாழ்ந்திடுங்கள். இந்தியாவில் அந்நியர்கள் முறைகேடாக குடியேறியது, குடியேறுவது, முறைகேடாக ஓட்டுரிமைகளை பெற்றது பெறுவது ஜனநாயகமா? இந்திய மக்களே, சிந்திப்பீர்கள். இந்தியாவை மீட்க, காக்க, வல்லரசாக்க பிஜேபியில் இணைவீர்கள். பிஜேபி கூட்டணிக்கு தங்கள் ஓட்டுக்களை போடுவீர்கள். சகோதர சகோதரி இந்திய மக்களே, நன்றி, வணக்கம்.